மின்சாரத்துறை அமைச்சர் அண்ணன் செந்தில் பாலாஜி இதை தெளிவாக சொல்லிட்டாரு. மீண்டும் மீண்டும் இந்த குற்றச்சாட்டு எழுப்புறதுல அர்த்தமே இல்லை.
2016 தேர்தல் பிரச்சாரத்தில் ஸ்டாலின் ஒரு அதிமுக அமைச்சரை பற்றி இப்படி பேசுகிறார். இந்த மாவட்டத்தில் இருந்தார் ஒரு அமைச்சர், அவரை பற்றி சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஏற்கனவே 15 முறை அமைச்சரவை மாற்றினப்போ இவரை மட்டும் மாற்றலை, அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த அமைச்சராக இருந்தார். ஜெயலலிதாவுக்கு நெருக்கமாக, அதைவிட சசிகலாவுக்கு நெருக்கமாக, அதைவிட இளவரசிக்கு மிக மிக நெருக்கமாக இருந்தவர் அவர். இடையிலே அந்த அம்மா ஜெயிலுக்கு போனப்போ யாரை முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கலாம் என்று சொல்லப்போ அந்த பட்டியலில் இவரும் இருந்தாருங்க. இவர்கிட்ட கேளு, இவர் பேரு இருந்துச்சுங்க. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவர் மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக அவருடைய தம்பி இந்த ஊர் மாவட்டத்தை தன் கட்டுப்பாட்டில் வைத்தது. கட்டுப்பாடுன்னா கொள்ளையடிக்கிறது இல்லை, ஊழல் செய்கிறது, லஞ்சம் வாங்கிறது. இதையெல்லாம் கரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குளித்தலை தொகுதியில் இருக்கக்கூடிய உங்களுக்கு நன்றாக தெரியும். யார் தெரியுமா அவர்? செந்தில் பாலாஜி. அனில் பாலாஜி. அந்த செந்தில் பாலாஜி இப்போ திமுக இருக்காரு. தேர்தல் பிரச்சாரத்தில் அவர் என்ன பேசினார் தெரியுமா? திமுக ஆட்சிக்கு வந்து முதல்வராக ஸ்டாலின் கையெழுத்து போட்ட அடுத்த நொடியே மாட்டு வண்டி உரிமையாளர்கள் ஆற்றுக்குள் இறங்கி மணலை அள்ளலாம், அதை யாரும் தடுக்க முடியாது. அப்படி தடுக்கும் அதிகாரிகள் இங்கே யாரும் பதவியில் இருக்க முடியாது. அவர் தான் இன்னைக்கு முக்கியமான மந்திரி. இதுவும் திராவிட மாடல் தானே. மணல் கொள்ளை, அதிமுகவின் மணல் கொள்ளை இன்றும் தொடர்கிறது. இது ரெண்டுக்கும் வித்தியாசம் இல்லை, நான் எப்பவும் சொல்லியிருக்கேன். சேகர் ரெட்டியின் குழு தான் இப்பவும் அதை செய்கிறார்கள். ராமதாஸ் கூறியது போல் இதை ஏன் நீங்கள் பொது உடைமையாக்கக்கூடாது, அரசு உடைமையாக்கக்கூடாது? இல்லை, அதில் பணம் இருக்குது. எனக்கு இந்த மணல் கொள்ளையில் ஈடுபட்ட ஒரு ஆள் வந்து என்கிட்ட பேசினார், இதில் எவ்வளோ பணம் வருது அப்படின்னு சொல்லி. அசந்து போட்டேன் நான். பாவம், அவர் பேர் சொல்லாத சொல்ல முடியாது. பிஜிஆர் ஊழல், நிலக்கரி வாங்கல், வெளியிருந்து மின்சாரம் வாங்கல் எல்லாவற்றுக்குமே செந்தில் பாலாஜி தான் பொறுப்பு. நிலக்கரி பற்றாக்குறையால் 420 மெகாவாட் தூத்துக்குடியின் அனல் மின் நிலையம் ஷட் டவுன் ஆகி இருக்கிறது. அதனால் வெளியிலிருந்து மின்சாரம் வாங்க வேண்டி இருக்கிறது, அதில் கமிஷன். இது ரொம்ப தீவிரமாக இதை எடுத்துக்கொண்டிருக்கிறார் நம்ம அண்ணாமலைஜி. ஒப்புக்கொள்ளப்பட்ட ஊழல் இந்த பொங்கல் பரிசு, அதில் ஒன்றுமே இல்லாத மண்ணெல்லாம் போட்டு கொடுத்துருந்தாங்கன்னு கூட அதை பற்றி விசாரணை வச்சு இந்த ஆஃபீஸர் 2 பேரும் தூக்கிட்டாங்க. பணம் வாங்கிறவன் யாரோ, பழி ஓரிடம் பாவம் ஓரிடம். இப்போ நம்ம இந்த குடும்பத்தோடு எடுத்துக்கலான்னு பார்த்தேன், ஆனால் இது ஊழலோடு எடுத்துக்கிறது தான் சரின்னு தோன்றுறது. இந்த துபாய் பயணம் இருக்க, கருணாநிதி எப்பவுமே கொஞ்சம் இலைமறைவு காய்மறைவாக பண்ணுவார். அதிகாரிகள் மூலமாக காரியம் பண்ணுவார், அட்வைசர் மூலமாக காரியம் பண்ணுவார், தன்னுடைய பிஎஸ்ஓ மூலமாக காரியம் பண்ணுவார். அதெல்லாம் இல்லை, டைரெக்டாக அதிகாரிகளை யாரும் அனுப்பலை அங்கே போய் பேரம் பேசுறதுக்கு. குடும்பத்தினர் போனார்கள், சபரீசன் போனார், உதயநிதி போனார். அந்த குடும்பத்தை ஆடிட்டர் எதுக்காக போவார்னு எனக்கு தெரியாதா? அரசாங்கத்தினுடைய விவகாரத்துக்கு ஆடிட்டர் எதுக்கு? உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும் என்று நினைக்கிறேன். சுவிட்சர்லாண்டில் இப்போ கருப்பு பணம் குறைந்து அந்த கருப்பு பணம் முழுவதுமாக துபாய்க்கு ஷிஃப்ட் ஆகியிருக்கிறது 2017. இப்போ புது சுவிட்சர்லாண்டு துபாய் தான். துபாயில் ஒரு குந்துமணி தங்கம் கூட கிடையாது. $28 பில்லியன் கோல்டு எக்ஸ்போர்ட்ஸ் அவங்க தான் பண்ணுறாங்க. எங்கிருந்து கோல்டு வருகிறது என்று தெரியாது. தவறான பிளட் கோல்டு என்று கூறுகிறார். அதில் தான் கேரளா அரசாங்கம் சிக்கி இருக்கிறது. அதுக்கு முக்கியமான மனிதர் தான் அந்த யூசுப் அலி, லூலு குரூப். அதோட நீங்கள் ஒப்பந்தம், அந்த ஒப்பந்தத்துக்கு பேரம் பேசி ஃபோட்டோ எடுத்துக்கொண்டு எல்லோரும் எதிரியும் அதை இவர் போகிறதுக்கு முன்னாலேயே ஃபோட்டோ வந்தாச்சு. இதை விட ஒரு அநியாயமான ஒரு ஆட்சி முறை. தட்டி கேட்பதற்கு யாருமே இல்லை, எதிர்கட்சிக்கு முதுகெலும்பே இல்லை. ஒரே ஒரு ஆள் கேட்டது இவர் தான். ஆனால் நீங்கள் பணத்தை கொண்டு போனீங்களான்னு கேட்டார், இல்லை கொண்டு வந்தீங்களான்னு கேட்டார். தொலைச்சிடுவோம் 24 மணி நேரத்தில் நோட்டீஸ் கொடுத்தாங்க, கொடுங்க அப்படின்னு சொன்னேன். நான் சிதம்பரத்துக்கு சொன்னேன், நீங்கள் மான நஷ்ட வழக்கு போடுங்க அப்படின்னு. போடலை. மாறன்னு மான நஷ்ட வழக்கு போடுங்க அப்படின்னு போடலை. நான் அதுக்கு பதில் கொடுத்தேன், மானம் இருந்தால் தானே நஷ்டம், அதனால் போடலை அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி ஒரு காற்றாட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இதிலிருந்து தமிழ்நாடு, இது பல விஷயங்கள் இருக்கிறது, இதை நான் எழுதுகிறேன். கடைசியில் நான் முடித்துக்கொள்வது தமிழ்நாட்டினுடைய எதிர்காலம் என்ன. பல பேர் திமுக இந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக வளர்ந்து விட்டது அது இதுன்னு சொல்லுவாங்க. எனக்கு அதில் நம்பிக்கையே கிடையாது. காரணம் என்னவென்றால், எந்த கட்சி குடும்பத்தின் கையில் போய்விட்டதோ அந்த குடும்பத்தினுடைய தலைவிதி தான் அந்த கட்சியை நிர்ணயிக்குமே தவிர கட்சியினால் குடும்பம் மாறாது. அதனால் இந்த குடும்ப டிஎம்கே ஹஸ் பீக்ட், இதுக்கு மேலே இதுக்கு வளர்ச்சி கிடையாது. ஒரு ஒரு தலைமுறைக்கும் அது சரியுமே தவிர ஏறாது.
முதலமைச்சர் அவர்களே, 10 ஆண்டு காலம் நீங்க யூபிஏ அரசுல இருந்தீங்க. 2004-5 பட்ஜெட்ல தமிழ்நாடு என்கின்ற வார்த்தையை சொல்லல.
2005-6 தமிழ்நாடு என்கின்ற வார்த்தையை சொல்லல. 2006-7 தமிழ்நாடு என்கின்ற வார்த்தையை சொல்லல. 2007-8 ஒரே முறை தமிழ்நாடு என்கின்ற வார்த்தையை சொன்னீங்க, 54 கோடி ரூபாய் ஒதுக்கி இருந்தீங்க. 2008-9 ஒரு முறை தமிழ்நாடு என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தினீங்க, 300 கோடி. 2009-10 தமிழ்நாடு என்கின்ற வார்த்தையை சொல்லல. 2010-11 ஒரு முறை தமிழ்நாடு என்று சொன்னீங்க, 200 கோடி ஒதுக்குனீங்க. 2011-12 தமிழ்நாடு என்கின்ற வார்த்தையை சொல்லல. 2012-13 தமிழ்நாடு என்கின்ற வார்த்தையை சொல்லல. மொத்தமாக 10 ஆண்டுகள்ல 5 முறை பட்ஜெட்ல தமிழ்நாடு என்கின்ற வார்த்தை நீங்கள் ஆட்சியிலிருந்து யூபிஏல சொன்னீங்க. தமிழ்நாடு என்கின்ற வார்த்தைக்கு மொத்தமாக ஒதுக்கப்பட்ட நிதி 8,054 கோடி. நாம் ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த 11 பட்ஜெட்ல தமிழ்நாடு என்கின்ற வார்த்தை எங்கெல்லாம் பயன்படுத்தி இருக்கின்றோமோ மொத்தமாக ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிதி 1,68,585 கோடி. முதலமைச்சர் அவர்களே, 10 ஆண்டு கால வெறும் தமிழ்நாடுன்னு 5 முறை சொல்லி 8,000 கோடி எங்கே? 11 ஆண்டுகள்ல நிதிநிலை அறிக்கையில தமிழ்நாடு என்று சொல்லி 1,68,585 கோடி எங்க? எல்லா ஆண்டும் எல்லா பட்ஜெட்ல எல்லா மாநிலத்தினுடைய பெயரையும் சொல்வது கிடையாது. 2021-22 தமிழ்நாடு என்கின்ற வார்த்தை நம்முடைய பட்ஜெட்ல பயன்படுத்தும் பொழுது 1,66,000 கோடி தமிழகத்திற்கு மட்டும் பட்ஜெட்ல ஒதுக்கணும். இன்னைக்கு நம்முடைய மக்கள் நல்லா புரிஞ்சுக்கணுங்க ஐயா. பட்ஜெட்டிலே சில மாநிலத்திற்கு சில நிதி கொடுப்பாங்க, கேட்பாங்க, சில இடத்துல கொடுப்பாங்க. ஒரு ஒரு ஆண்டும் கூட ஒரு ஒரு மாநிலத்திற்கு ரொட்டேஷன். 2021-22 தமிழ்நாட்டுக்கு கொடுத்தாங்க 1,68,000 கோடி, நம்ம ஊருக்கு கொடுத்தாங்க ஐயா. போன ஆண்டு ஆந்திரா என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தி அவங்களுக்கு கொடுத்தாங்க. இந்த ஆண்டு பீகாருக்கு கொடுத்திருக்கிறாங்க. எல்லா ஆண்டும் ஒரு சில மாநிலத்திற்கு சிறப்பு சலுகைகளோடு கொடுக்கத்தான் போறாங்க. அது பட்ஜெட் இல்லைங்க ஐயா. பட்ஜெட் 50 லட்சம் கோடி ரூபாய் பட்ஜெட். இந்த பட்ஜெட் நாம் தாக்கல் செய்திருப்பது 50 லட்சம் கோடி. 2013-14 ஐயா பி சிதம்பரம் அவர்கள் கடைசி பட்ஜெட் போட்டுட்டு காங்கிரஸ் ஆட்சியிலிருந்து காலி செய்த பொழுது மொத்த பட்ஜெட் எவ்வளவுங்க ஐயா போட்டோம்? மொத்த பட்ஜெட் காங்கிரசினுடைய கடைசி ஆண்டுல பட்ஜெட்டினுடைய மொத்த செலவாதீனம் 15,90,000 கோடி. 15 லட்சம் கோடி தாங்க ஐயா பட்ஜெட். 10 ஆண்டுகள்ல 15 லட்சம் கோடி இருக்கக்கூடிய பட்ஜெட் 50 லட்சம் கோடியாக உயர்ந்திருக்கிறது. 50 லட்சம் கோடி, 3.5 மடங்கு. இது நாட்டுல வளர்ச்சி இல்லையா? இது வீக்கங்களா? இது வளர்ச்சி இல்லையா? 15 லட்சம் கோடி ரூபாய்க்கு பட்ஜெட் போட்ட ஒரு நாடு 50 லட்சம் கோடி ரூபாய்க்கு பட்ஜெட் போட்டு. அது மட்டும் இல்லைங்க ஐயா, 2013-14 காங்கிரசினுடைய கடைசி ஆண்டு ஒரு இந்தியனுடைய சராசரி வருமானம் 86,000 ரூபாய். இத்தனை பேர் இருக்கிறவங்க எல்லாரும் கை தூக்கணும். சராசரி வருமானம் ஒருத்தருக்கு 86,000 ரூபாய். காங்கிரசுடைய கடைசி ஆண்டு, இந்த ஆண்டு பட்ஜெட்லேயே அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொல்லி இருக்கின்றார், ஒரு சராசரி இந்தியனுடைய வருமானம் 2,20,000 ரூபாய். இது வளர்ச்சி இல்லைங்களா? 86,000 ரூபாய் இருந்த ஒரு சராசரி இந்தியனுடைய வருமானம் 2,20,000 ரூபாயாக உயர்த்தி இருக்கின்றோம். அதுவும் 2.5 மடங்கு வளர்ச்சி. வீட்டுக்கு வெளியே வாங்க, சிவப்பு கம்பளத்துக்கு வெளியே வாங்க, வயல்வெளியிலே காங்கிரீட் ரோடு போடுவதிலிருந்து வெளியே வாங்க, மக்கள் கை கொடுத்தாங்கன்னா சானிடைசர் போட்டு கையை துடைப்பதிலிருந்து வெளியே வாங்க. அப்போ உங்களுக்கு தெரியும் இந்த நாடு வளர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த நாட்டிலே நடுத்தர மக்கள் எல்லோரும் ஒன்றாக இணைந்து இந்த நாட்டை வளர்த்தி கொண்டிருக்கின்றார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். தமிழ்நாட்டுக்கு எதுவுமே கொடுக்கல, தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறாங்க, ஏன் மாநிலத்தை எல்லாம் வஞ்சிக்கிறாங்க. அதுதான் மோடி அரசு மேல இருக்கக்கூடிய கோபங்கிறார் முதலமைச்சர் அவர். கடைசியாக காங்கிரஸ் அவங்க பட்ஜெட் போட்டுட்டு 2013-14 நிதி பகிர்வு, மொத்த நிதியில எவ்வளவு நிதியை மாநிலத்துக்கு கொடுத்தாங்க. நிதி பகிர்வு மொத்தமாக 5,22,000 கோடி. எல்லா மாநிலத்துக்கும் நிதி பகிர்வு 5,22,000 கோடி. இந்த ஆண்டு நிதி பகிர்வு 25,60,000 கோடி. 5 மடங்கு மாநிலத்திற்கு வரக்கூடிய நிதி பகிர்வு அதிகரிச்சிருக்கு இல்லைங்களா? 5 மடங்கு. 10 ஆண்டுகள், 75 ஆண்டுகள் சுதந்திரத்திற்கு பிறகு 5 லட்சம் கோடி கொடுத்தீங்க மாநிலத்திற்கு, எல்லா மாநிலத்துக்கும் சேர்த்து. 10 ஆண்டுகள்ல 25 லட்சம் கோடி ரூபாய் மத்திய அரசு நிதியை பகிர்ந்து எல்லா மாநிலத்துக்கு கொடுத்தது. ஏன் பொய் சொல்றீங்க? எதற்காக மேடை போட்டு மைக்கு கட்டி எதற்காக முதலமைச்சர் அவர்களை பொய் பேசுறீங்க? நீங்க மட்டும் பொய் பேசல, சுத்தி இருக்கக்கூடிய அமைச்சர்கள் எல்லாம் போட்டி போட்டு பொய் சொல்றாங்க. அதையெல்லாம் நான் பட்டியலிட்டு காட்டுறேங்க, என்னென்ன பொய் நீங்க சொல்லியிருக்கிறீங்க, எந்த இடத்துல எல்லாம் முதலமைச்சர் அவர்கள் தரம் தாழ்ந்து பொய் சொல்லியிருக்கிறார். ஒரு முதலமைச்சருடைய பதவிக்கு அது அழகா? சத்திய பிரமாணம் செய்து அரசியலமைப்பு சட்டத்தின்பால் நம்பிக்கை வைத்து ஆட்சியில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் பொய்யான தரவுகளை கொடுக்கலாங்களா? நம்முடைய முதலமைச்சர் ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்கள் அவர் போடுற பட்ஜெட் விளக்கு உரை பொதுக்கூட்டத்துக்கு எங்கேயும் போனது கிடையாது. ஆனா மத்திய அரசு போடுற பட்ஜெட்டுக்கு கிளம்பி போவார் பேசுறதுக்கு. இந்த அநியாயத்தை பார்த்திருக்கிறீங்களா? அவர் ஆட்சிக்கு வந்து 4 ஆண்டுகளாக பட்ஜெட் போட்டிருக்காரு. எங்கேயாவது போய் இதுதான் திமுகவினுடைய பட்ஜெட்னு எங்கேயும் பேச. திருவள்ளூர்ல சில நாட்களுக்கு முன்பு சென்று மத்திய அரசு போட்டிருக்கக்கூடிய பட்ஜெட் சரியில்லை, தமிழகத்திற்கு எதிரான பட்ஜெட் இது, இது பீகார் பட்ஜெட், இது ஏழை எளிய மக்களுக்கு எதிரான பட்ஜெட் அப்படின்னு பேசிட்டு வந்து அமர்ந்திருக்கின்றார். அதிலேயே நமக்கு தெரிகிறது, எப்போ ஒரு முதலமைச்சர் அவர் போடுற பட்ஜெட்டை போய் பேசாம மத்திய அரசு போடக்கூடிய பட்ஜெட்டை குறை சொல்லுகின்றாரோ அது ஒரு சிறப்பான பட்ஜெட் என்பது அவர் எப்ப திருவள்ளூருக்கு போனாரோ அப்பவே நமக்கு தெரியுது.
அதுவும் இன்னைக்கு நடந்து கொண்டிருப்பது சாதாரண ஒரு ஆட்சி இல்லைங்க. உலக நாடுகள் எல்லாம் திரும்பி பார்க்கக்கூடிய அற்புதமான ஆட்சி. எங்கே சென்றாலும் கூட மிகப்பெரிய மரியாதையோடு வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய ஆட்சி.